வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலியம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கடகராசி நேயர்களே, மறக்காமல் வெற்றிலை ஜோதிடம் சம்பந்தமாக சந்தேகம் இருந்தாலும் அல்லது ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் கீழ்கண்ட போன் நம்பருக்கு போன் செய்யுங்கள். நேயர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடந்த 2.5 ஆண்டு காலம் அஷ்டம சனி காலத்தில் மிகப்பெரிய உடல் உபாதைகளை சந்தித்து பெரிய பண நஷ்டம், விரயம் சம்பந்தமாக மிகவும் மன உளைச்சலில் இருப்பீர்கள். அஷ்டமத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி வேற. கடகராசி நேயர்கள் குடல் சம்பந்தமான, கிட்னி சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுத்து இருப்பார் ராகு பகவான். ஆனால் யாருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ 12இல் சனியோ அல்லது 12இல் குருவோ இருந்தால் அப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு நடந்து இருக்கும். ஆனாலும் ராகு பயிற்சி இன்னும் 6 மாதம் இருக்கிறது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற சுத்த ஜாதகருக்கு எந்த துன்பமும் இல்லை. ஆனால் பிப்ரவரி மாதம் முதல் மார்ச் 15 தேதி வரை 2026 வருஷம் கடகராசி நேயர்களுக்கு 5 கிரகங்கள் அஷ்டமத்தில் ஒன்று கூடுகிறார்கள். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் தான். ஆனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏப்ரல் முதல் வசந்த காலம் கடகராசி நேயர்களுக்கு வந்துவிடும். உங்கள் எல்லா கவலைகளும் உங்களை விட்டு விலகிவிடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு ஏப்ரல் முதல் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். உங்கள் குடும்பத்தில் ஏப்ரல் முதல் மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தான விருத்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் ஏப்ரல் முதல் வேலை உடனே கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நன்றாக யோசித்து முடிவு எடுத்தீர்களானால் வெற்றி நிச்சயம். திருமணம் சார்ந்த முடிவு எடுத்தீர்களானால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் சார்ந்த எந்த முடிவும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக முடிவாகும். வீடு, மனை, கார், பங்களா வாங்கக்கூடிய அற்புதமான நேரமும் உங்களுக்கு வந்துவிட்டது ஏப்ரல் முதல். மாணவ மணிகள் உயர்கல்வி அல்லது கல்வி சார்ந்த வேலை உள்நாடு வெளிநாடு அற்புதமான வாய்ப்பு வரப்போகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல அற்புதமான மாதம் இந்த பிப்ரவரி மார்ச் மாதங்கள். வீடு மற்றும் தொழில் மாற்றம் வர வாய்ப்பு உள்ளது. நேர்களே வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். நேர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேர்களே.